நூறு நாட்கள் வேலையை நூற்று இருபத்தி ஐந்து நாட்களாக அதிகரித்து கூலியை உயர்த்தி உரிய காலத்தில் வழங்கும் விக்ஷித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்திற்கு ராணிப்பேட்டை மாவட்ட விவசாயிகளும் தொழிலாளர்களும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
நீர் இன்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி முதற்றே உணவின் பிண்டம். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பு உயிரும் படைத்திச்சினோரே என்ற புறநானூறு பாடல் வரிகளுக்கேற்ப நிலம், நீர், காற்று என்பவை மனிதனின் அடிப்படை தேவைகளாகும். இயற்கை நமக்கு கொடையாக தந்த இவற்றை பேணி காக்கவும் நீர்நிலைகளே உணவிற்கு அடிப்படையாக இருப்பதால் நீர்நிலைகளை உருவாக்குபவர்களே உயிரை உருவாக்குபவர்கள் என்று நாம் முன்னோர்கள் போற்றினர். ஆகவே தான் மத்திய அரசு நீர்நிலைகளை பெருக்கிடவும் ஏழை மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கும் என்ற எண்ணத்தில் விக்ஷத் பாரத் ஜி ராம் ஜி திட்டத்தினை நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக மாற்றி பொதுமக்களின் வேலைவாய்ப்பு, உணவு பற்றாக்குறையின்மை, பொருளாதார மேம்பாடு, பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் முன்னேற்றம் அடைய செய்து வருகிறது. மேலும் வீட்டில் யாரையும் எதிர்பார்க்காமல் ஜி ராம்ஜி திட்டத்தின் பணம் பெரும் உதவியாக உள்ளது என பணியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
நூறு நாள் திட்டத்தினால எங்களுக்கு நிறைய பயனடைகிறோம். இப்போ நூறு நாள் வந்து நூற்றி இருபத்தஞ்சு நாளாக மாற்றிருக்கீங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது கண்டினியூவாக கொடுத்தீங்கன்னா இன்னமும் சந்தோஷப்படுவோம். எங்கள் ஊர் வந்து மலைகள் சூழ்ந்த ஊர். அதனால் அதிலிருந்து வர தண்ணீரை வர வைக்கிறதுக்காக வழி வந்து ஏரி, குட்டை, கால்வாய் எல்லாம் சுத்தம் பண்ணுறதுனால விவசாயிங்க பலனடைகிறோம். அதுலேருந்து வரக்கூடிய பணம் வந்து எங்கள் குடும்பத்து செலவுக்கும் உதவுது. நாங்கள் மகளிரில் வாங்கியிருக்கிற லோனு, அதில் கட்டுற சேமிப்பு பணம் எல்லாத்துக்கும் உதவுது. வீட்டில் யாரையும் எதிர்பார்க்காம எங்கள் உழைப்பால் பார்த்துக்குறோம். திட்டத்தை கொண்டு வந்த பிரதமர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
மலையிலிருந்து வரக்கூடிய தண்ணி ஏரிக்கு போற மாதிரி ஒரு கால்வா ஒன்று ஒன்பது லட்சம் மதிப்பீட்டுல நூறு நாள் திட்டத்தின் மூலியமா நாங்க செஞ்சுட்டு வரோம். நூறு நாள் வேலையை இப்ப நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் வேலையா புதுப்பிச்சிருக்காங்க. அதுவும் எங்களுக்கு ஹாப்பி. நூறு நாள் வேலை காசு வந்து ஏழை எளிய மக்களுக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. எங்களுக்கு தேவைப்படுற அன்றாட தேவைப்பட வேண்டிய அத்தியாவசியங்களை எங்களால முடிஞ்சதை நாங்க பண்ணிக்கிறோம். அந்த நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலியமா எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. திட்டத்தை கொண்டு வந்த பாரத பிரதமருக்கு ரொம்ப நன்றி.
டிடி தமிழ் செய்திகளுக்காக ராணிப்பேட்டையிலிருந்து மா சுமன்.